ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 35 வயசு வரை திருமணம் ஆகாத ஜாதகத்தை விளக்கத்தாங்க பார்க்க போகிறோம். திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. இந்த விவரத்தை இந்த வீடியோவில் பதிஞ்சிட்ருக்கேன். தெளிவான இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ட்ரோ சாய் செல்வம்ங்கிற சேனலில் 950க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. பயனுள்ள வீடியோக்களாக அது இருக்கிறது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். ஷேர் செய்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த வீடியோ வரும். ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டுமில்லை, உங்களோட உறவினர்கள் அதை பார்ப்பாங்க. அதன் மூலம் ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருமணம் எப்போது நடக்கும், எப்படி நடக்கும், திருமண வாழ்வு எப்படி இருக்கும் என்பது என்னுடைய திருமண பொறுத்த விஷயம். திருமண பொருத்த சிறப்பாகவே பார்க்குறேன். திருமண பொருத்த பார்க்குறோம்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகத்தை அனுப்பி வைங்க. திருமண பொருத்தத்தை சிறப்பாக பார்க்கிறேன். இப்போ 35 வயசு வரை திருமணமாக ஜாதகத்தை விளக்குறேங்க. ஆண் 2/3/1991 5:50 மாலையில் பிறந்திருக்கார். திருநெல்வேலியில். உத்தர 4ஆம் பாதம். சூரிய தசை இருப்பு வந்து 1 மாதம் 7 நாள் இருக்க பிறந்திருக்காரு. பௌர்ணமி யோகத்தில் இருக்காருங்க. இது ஒரு விடிவு. ஆனாலும் முதல்ல பாவத்துவம் நடந்து நல்ல பலன் இல்லை, பிறகுதான் நல்ல பலன் அப்படின்னு எடுக்கணும். முதல்ல இருட்டை கணக்கெடுக்கணும், அப்புறம் வெளிச்சத்தை கணக்கெடுக்கணுங்க. இதுதான் ஜோதிடத்தில் ஒரு தாரக மந்திரம். இப்போ பாருங்கள், லக்கணம் முதல்ல சுக்கிரன் 8ல் போயிட்டார். 6 8 12 8ல் உச்சந்த மறைவு இல்லையா? எந்த இடத்துல மறைவு எடுக்கணும், எந்த இடத்துல கிரகத்துடைய அந்த பலத்தை எடுக்கணுங்கிற கணக்கு இருக்குது. 2ஆம் இடத்துல சந்திரன், விரையாதிபதி 2ல் இருக்கிறது. இதெல்லாம் தோஷம் கிடையாது. இப்போ பாருங்கள், 7ஆம் இடத்துல சூரியன் புதன். லக்னாதிபதி லக்கணத்தை பார்க்குறாரு. ஆள் பலமான ஆள், வருமானம்லாம் பார்க்குறாரு. அதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. புதன் சுபத்துவம், புதனால் சூரியன் சுபத்துவப்பட்டு லக்கணத்தை பார்க்குறாரு. ஸ்ட்ராங்கான ஆள் தான். ராசி பௌர்ணமி, ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். இந்த ஜாதகத்தில் ராகு தான் கடுமையான பாபத்துவம். 7ஆம் அதிபதி சனி 7க்கு 6ல் மறைஞ்சு குரு பார்வை கரெக்டாக வாங்கினாலும் ராகு குரு பார்வை வாங்காமல் கடுமையான 6 டிகிரியில் சேர்ந்து சனியை பசுமமாக்கியிருக்காரு. 7ஆம் அதிபதி சனி கிரகணம் ஆயிட்டார், முழு கிரகணம் ஆயிட்டார். இதுதாங்க காரணம். அது போக ராசிக்கு 2 லக்கணத்துக்கு பார்க்கும்போது ராசிக்கும் பார்க்கணும். ராசிக்கு 2ஆம் இடத்தை அதே சனி ராகுவோட சேர்ந்த சனி பார்க்குறாரு. சுக்கரனையுமே உச்ச சுக்கிரன் 8ல் மறைஞ்ச உச்ச சுக்கரனையுமே ராகுவோட சேர்ந்த சனி பார்க்குறாரு. அதே மாதிரி ராசிக்கு 7ல் சுக்கிரன், அதாவது லக்கணத்துக்கு 8ல் சுக்கிரன் களத்திர காரகன் மறைஞ்சு ராகுவோட சனியுடைய கடுமையான பார்வைங்க இருக்குது. அதே கணக்கு ராசிக்கு 7ஆம் ஆகுது. டபுள் தோஷங்கள். அப்போ இந்த ராகு சனி சேர்ந்ததுதாங்க ஹைலைட்டான விஷயம். கண்டிப்பான முறையில் திருமணம் நடக்காததுக்கு காரணமே இந்த அமைப்பு தான். அதே மாதிரி லக்னத்துக்கு 3ஆம் இடம் ராசிக்கு 2 ஆகுது. அதையும் இந்த ராகுவோட சனி பார்க்குற ரெட்டை ரெட்டை தோஷங்கள். எப்போவுமே நட்சத்திர சாரத்தில் பலன் இல்லை.
பாகிய ரீதியாக பார்க்குறது அந்த இடத்துல கிரகம் எந்த அமைப்பில் இருக்குது, யார் பார்க்குறா, எத்தனை டிகிரியில் பார்க்குறாங்க, இதில் தாங்க சூட்சுமம் இருக்குது. இந்த அமைப்பு இப்போ இப்படிலாம் இருக்கிறதுனால 35 வயசை தாண்டி தான் திருமணமே பண்ணணும். அதுக்கடையில் வந்தால் கிரக அனுமதி இல்லை, அனுமதி இல்லாமல் நம்ம எப்படி செயல்களை செய்யவே கூடாதுங்கிறத இதை அறிவுறுத்துது. ஞானத்தால் பார்க்குற விஷயம். இப்போ பாலியத்தில் சூரிய தசை, சந்திர தசை சின்ன வயசு, செவ்வாய் தசை 9/4/2008 வரைக்கும் முடிஞ்சு போச்சு. செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல தைரியமான ஆள், ஓகே. அப்போ ராகு தசை நடக்குது, ராகு தான் கிரகணமாயிருக்கே. அப்போ 9/4/2026 வரைக்கும் நடந்துருச்சு, 35 வயசு முடிஞ்சு. குரு தசையில் நிச்சயம் திருமணம். ஏன்னா ராகு நேரடியாக பார்த்துருந்தாருன்னா திருப்பி இங்கே குரு கெடுவார், உச்சகுரு. இதில் தான் சூட்சுமமே இருக்குது. அப்போ சனி தான் நேராக பார்க்குறாரு, ஆனால் சனி திருப்பி பார்க்குறாரு அப்படின்னு கணக்கெடுத்தா குரு கேள யோகத்தில் நல்ல வலிமையாக இருக்கார், இடம் கொடுத்த சந்திரன் பௌர்ணமியாக இருக்கார். குரு தசையில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்னு சொன்னேன், அழுத்தமாகவே சொன்னேன். ராகு தசை செவ்வாய் பற்றி இறுதியில் பெண் தடிக்கிற அமைப்பு இறுதியில் அமையும். குரு வந்து குரு தசையில் நிச்சயம் எல்லாமே கல்யாணம் நடக்கும், குழந்தை நடக்கும், தனவரவும் நல்லாயிருக்கும், வருமானங்கள் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இதுதாங்க இந்த திருமண பொறுத்த அமைப்பு. எப்போ திருமணம் நடக்கும், எந்த விதம் நடக்கும், இது திருமண வாழ்வு எப்படி இருக்குங்கிறத நான் ஹைலைட்டாக சொல்கிற விஷயம். உங்களுக்கு திருமண பொருத்த சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.